வெள்ளி முதல் இந்திய இலங்கை பயணிகள் படகு சேவை ஆரம்பம். ஆன்லைன் மூலம் இருக்கை முன்பதிவு வெளியான அறிவிப்பு. சிந்துயாவின் இறப்புக்கு நீதி கோரி போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரச வைத்தியர் செந்தூரன் உண்ணாவிரத போராட்டம். அரச அச்சக திணைக்களத்துக்கு கடும் பாதுகாப்பு. இலங்கை இந்திய படையினரின் கூட்டு பயிற்சிகள் ஆரம்பம். சீன தூதுவரை சந்தித்த சுமந்திரன் சாணக்கியன். பொதுமக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் குழு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. திராணலஸ் மீது பகிரங்க குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த அமெரிக்கா. சஜித்துடன் இணைந்தார் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க. தமிழ் பொது வேட்பாளர் தேவையற்ற இனமுறுகலை ஏற்படுத்தும் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
இந்த பயணிகள் படகு சேவை இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு இயக்கப்படும். தனியார் நிறுவனம் ஒன்று இந்த பயணிகள் படகு சேவையை நடத்த திட்டமிட்டுள்ளதுடன் ஆன்லைன் மூலம் இருக்கை முன்பதிவு செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. பயணிகள் படகு சேவைக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய தற்போது முடியும் என சம்பந்தப்பட்ட நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த பயணிகள் படகு சேவையானது மே பதிமூன்றாம் தேதி இயக்கப்படுவதற்கு முன்னர் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாம் பதினைந்தாம் தேதி வேட்புமனுவை தாக்கல் செய்து பதினாறாம் தேதி தலதா மாளிகைக்கு செல்வதுடன் இந்த கிறிஸ்தவ வழிபாடு தலங்களுக்கும் செல்ல உள்ளோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சஜித் பிரேமதாசா தேர்தலில் அமோக வெற்றியீட்டி இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். நாட்டில் ஊழல் அரசியல் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் நெருங்கியுள்ளது. நாம் டீல் அரசியலில் ஈடுபடுபவர்கள் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் தொடர்பான முதலாவது மாநாடு குருநாகலில் இடம்பெறவுள்ளதாகவும் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
சிந்துயாவின் இறப்புக்கு நீதி கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை முன்பாக இன்று போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு வைத்தியர் செந்தூரன் மன்னாரில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
சிந்தியாவின் இறப்புக்கு நீதி கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை முன்பாக இன்று போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அரச வைத்திய செந்தூரன் மன்னாரில் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். யாழில் இருந்து மன்னாருக்கு சென்ற வைத்தியர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இல்லை, நாங்கள் செய்வோம். நாங்களும் இந்த இதுக்கு அடுத்த கட்டமாக உண்ணாவிரதத்தை தொடங்குறது தான் நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அது நீங்கள் ஏற்கனவே தொடங்கிட்டீங்க, வரவேற்கத்தக்கது, பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
வேறு நாங்கள் இப்போ இன்றைக்கு போலீஸ்கிட்ட இதை கதைச்சு இதை செய்விச்சோம்னு சொன்னால் உண்மையாக அதில் சில இதுகளால் அவைய கைது செய்யலாம், சில சட்ட விதிகளுக்கு கீழே செய்து நீதிமன்றத்தில் கொடுத்தா என்ன அவை சுத்தவாளியாக குற்றவாளிகளா அது நீதிமன்றம் முடிவு எடுக்கும்.
ஓ, நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும், அது சரியோ?
அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் எங்கட இது வழியில் நாங்கள் கொஞ்சம் மனுஷன் ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் வச்சு கொண்டு எல்லாருமே
உண்மைதான். ஓ, கட்டாயம். மற்ற அதுக்கு நீதிமன்றத்துக்கும் ஓ
அப்படியே மூடப்படும்.
மக்களுக்கு என்னென்னு தெரியாது.
உள்ளக விசாரணை ரிப்போர்ட்டை தானே அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அப்போ அதை நாங்கள் முடிக்கிறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ காலம் நாங்களும் பொறுமையாக இருந்தது. நாங்களும் அந்த விசாரணையை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
அதை வடிவா செய்திருக்கிறேன்.
ஓ, அது எங்களுக்கும் திருப்தியாக இருக்குது.
விசாரணை எல்லாம் வடிவா, ஓ அது நல்ல வடிவா
நாங்கள் அறிஞ்ச மட்டும் இல்லை, அந்த விசாரணைகள் எல்லாம் நேர்மையாக நடந்ததாக தான் நாங்களும் அறிகிறோம்.
வடிவா நேரடியாக செய்திருக்கேன்.
கிளம்புல வந்தவங்க
ஆனால் அதுக்குரிய நடவடிக்கையெல்லாம் அங்கே பிரச்சனை இருக்குது.
எல்லாம் செய்திருக்கிறேன்.
வெறும் டிரான்ஸ்ஃபரோட வெறும் இடமாற்றத்தோட இந்த பிரச்சனையை முடிக்க முடியாது. மற்றது இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான சிக்கலான விஷயமே இல்லை. ஏன்னு சொல்லிச்சுனால் க வைத்தியமே நடக்க இல்லை, மரணம் நடந்துட்டு. அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த விஷயத்தில் நாங்கள் ஒரு போராடி ஒரு நீதியை பெற முடியாவிட்டால் மருத்துவத்துறைக்கு எதிராக எதுலேயுமே நாங்கள் வெளியே இல்லாது, எதுலேயுமே நாங்கள் போராடி ஒரு ஒரு முடிவையும் எடுக்க இல்லாது, எதுக்குமே நீதி கிடைக்காது. ஆகையினால இந்த விடயத்தை நாங்கள் எந்த வகையிலையும் விட்டு கொடுக்க முடியாது. அண்ணா,
கர்ணன்
கடைகளை கொஞ்சம் பூட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு தர சொல்லி சொல்லணுங்கண்ணா. ஆ ஆ சொன்னா அவங்க செய்வாங்க தானே.
கர்ணன் இவர் தனியாக செய்கிற நம்மளோட அறா மச்சான் தெரியும் தெரியுமா?
ஓ, டாக்டர் செந்தூரன் தனியாக செய்கிறார். அவர் அவர் எங்கட பாட்டில் எங்கட செய்ய சொல்கிறேன்.
நீங்கள் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் அங்கால இதை நீங்கள் சொன்னால் உங்களோடையும் நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, சரி சரி, இல்லை எங்களுக்கு மாக்கள் வரையும் இல்லை, அதுதானே நாங்கள் போயிடுவோமோ.
தனியாக இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் வாக்கள் வந்தவங்க அது நீங்கள் இண்டிபெண்டாக செய்யணும்.
கட்டாயம் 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 நாங்கள் தனியாக தஞ்சுவோம்.
டாக்டர் ஒரு ஃபோட்டோ
தமிழ் பொது வேட்பாளர் என்பது இலங்கை தீவில் தேவையற்ற இனமுறுகளை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்தார்.
தமிழ் அரசியல் கட்சிகளான டெலோ, புளொட் ஆகியவற்றுடனான சந்திப்பில் இன்று இதனை தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கியுள்ள தரப்பில் உள்ள டெலோ, புளொட் என்பனவற்றை இன்று காலை எதிர்க்கட்சி அலுவலகத்தில் நடந்த சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களான சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தம் கருணாகரன் மற்றும் டெலோவின் தேசிய அமைப்பாளர் சுரேன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் கருத்து வெளியிட்ட சஜித், தான் ஜனாதிபதியானதும் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தமிழ் மக்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்ப்பதாக தெரிவித்தார். தான் இதுவரை அதிகாரத்துக்கு வரவில்லை எனவும் அதனால் ஏனையவர்களுடன் தன்னை ஒப்பீடு செய்வது சரியான அணுகுமுறை அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கில் நல்லாட்சி காலத்தில் அமுல்படுத்தப்பட்ட வீட்டுத் திட்டம் பாதியில் நிற்பதால் பல நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதை அறிந்துள்ளதாகவும் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்ததால் அதனை சரி செய்ய முடியவில்லை என்றும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்ததும் இந்த பிரச்சினையை தீர்ப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் தேவையற்ற விடயம் என்றும் இதனால் இலங்கை தீவில் இனரீதியான முறுகல்கள் எழலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு அச்சக திணைக்களத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவினால் வழிநடத்தப்பட்ட ஆரம்பகட்ட அச்சிடும் பணிகள் நடைபெற்று வருவதாக அரசு அச்சகர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் வாக்குச்சீட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அரசு அச்சகர் தெரிவித்துள்ளார்.
இந்தியா இலங்கை கூட்டு ராணுவ பயிற்சியான மித்ரா சக்தி இலங்கையின் மாதுரோயாவில் உள்ள ராணுவ பயிற்சியகத்தில் ஆரம்பமாகியுள்ளது.
இந்த பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நூற்று ஆறு வீரர்களை கொண்ட இந்திய குழுவினர் இலங்கை இராணுவத்துடனான கூட்டுப் பயிற்சியில் பங்கேற்றுள்ளனர். இந்த பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதுடன் மித்ரா சக்தி என்பது இந்தியாவிலும் இலங்கையிலும் மாறி மாறி ஆண்டுதோறும் நடத்தப்படும் பயிற்சி நிகழ்வாகும். இதன் கடைசி பதிவு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் புனேயில் நடத்தப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபை கட்டளையின் ஏழாவது அத்தியாயத்தின் கீழ் துணை மரபுசார் சூழ்நிலையில் கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் இரு தரப்பினரின் கூட்டு இராணுவ திறனை மேம்படுத்துவதே இந்த கூட்டு பயிற்சியின் நோக்கமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளது.
தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன் மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் சீன தூதுவர் ஹியூசன் கொங்கை சந்தித்துள்ளனர். தற்போதைய விவகாரங்கள் மற்றும் வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களின் கரிசனைகள் தொடர்பிலும் மிகவும் சுமூகமான பயனுள்ள கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியதாக இவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சாணக்கியன் சீனா மஹிந்த ராஜபக்சவின் நண்பன் எனவும் இலங்கையின் நண்பன் இல்லை எனவும் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பெலாரஸில் கைது செய்யப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களின் தலைவர்களான கஞ்சிபாணி இம்ரான், லொக்குப்பட்டி மற்றும் ரொடும்பு அமிலா ஆகியோரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை தூதரகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அந்நாட்டின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருந்தது. இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சருக்கு அறிவித்துள்ளது. இதற்கமைய சந்தேக நபர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பெலாரஸின் இலங்கை துணை தூதரகத்துக்கு வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. பெலாரஸில் சட்டவிரோதமாக பிரவேசித்த குற்றச்சாட்டின் பேரில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினர்களான கஞ்சிப்பானை இம்ரான், லொக்குப்பட்டி மற்றும் ரொடும்பா அமில ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் மூவரும் சமர்ப்பித்த கடவுச்சீட்டு மற்றும் விசாக்கள் போலியானவை என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரும் தற்போது பெலராசில் உள்ள தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முகநூல் ஆதரவு குழுக்களாக தம்மை அடையாளப்படுத்தி நபர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் மோசடி ஒன்று இடம்பெற்று வருவதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் கடந்த சில நாட்களாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமிழுப்புல குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் மட்டும் இது மட்டும் தொடர்பான எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முகநூல் ஆதரவு குழுக்களாக தம்மை காட்டிக்கொண்டு வாட்ஸ்அப் மற்றும் குறும் செய்திகளை அனுப்புவதன் மூலம் இந்த மோசடி மேற்கொள்ளப்படுவதாக சாருக தமுனுகல குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், உங்கள் முகநூல் கணக்கு அல்லது பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக முகநூல் ஆதரவு குழுவிடமிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி வரலாம். அதை திரும்பப் பெற உங்கள் தகவலை சிறிது பணத்துடன் அனுப்ப வேண்டும். இவ்வாறு மோசடிகள் நடைபெறுவதாக எமக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன் காரணமாக உங்கள் உங்கள் முகநூல் பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டாலோ அல்லது செயலிழக்க செய்யப்பட்டாலோ முகநூல் பயனர்கள் வாட்ஸ்அப் மூலம் வரும் எந்த செய்திகளுக்கும் பதிலளிக்கவோ அல்லது உங்கள் தகவலை தற்காலிகமாக வெளியிடவோ வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்காக அரசியல் பிரதிநிதிகள் சிலர் மக்களுக்கு லஞ்சம் வழங்குவதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
பொருளாதார நெருக்கடி நிலவும் இந்த காலகட்டத்திலும் பிளாஸ்டிக் கதிரைகள், கோழி குஞ்சுகள், பாடசாலை உபகரணங்கள் மக்களுக்கு வழங்கப்படுவதாக தேர்தலுக்கான மக்கள் செயற்பாடு இயக்கம் அமைப்பின் நிறைவேற்று அதிகாரி ரோஹண கெட்டியாராட்சி சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் தேர்தலை நோக்காக கொண்டு நாடளாவிய ரீதியில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இது குறித்து மக்கள் விழிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எண்பத்தி நான்கு முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாகவும் அவற்றுள் பெரும்பாலானவை அதிகாரம் மற்றும் சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தேர்தல் சட்டங்களை மீறியதாக இதுவரை நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் எல்லையை இந்தியாவுக்கு விற்ற பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசின் மீது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
பிலியந்தலை நகரசபை கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற கட்சி பொதுக் கூட்டத்தில் உரையாற்றும் போது சம்பிக்க ரணவக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் பொது பாதுகாப்பு அமைச்சர் என்று அழைக்கப்படுபவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இலக்காகியுள்ளார். மேலும் நாட்டின் எல்லை இந்தியாவுக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. இன்று தேசபக்தர்கள் எங்கே? தேசிய வளத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பேசியவர்கள் இன்று எங்கே? இலங்கை வரலாற்றில் இரண்டு தசம் ஏழு மில்லியன் டாலர் மோசடி இடம்பெற்றுள்ளது. ஊழலை பற்றி பேசுபவர்களுக்கு ஊழலுக்கு துணை போகும் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சரின் பெயர் நினைவில் இல்லை. இங்கு திசைகாட்டி கூட்டணிக்கு ஒரு சவால் விடுக்கின்றேன். முடிந்தால் அவரது ஊழல்களை பகிரங்கப்படுத்துங்கள். வெளிநாடுகளில் உள்ள அவரது சொத்துக்கள் குறித்து கடந்த ஆண்டு சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இதுவரை திரான் அலஸ் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க இணங்கியுள்ளார்.
அதற்கான உடன்படிக்கை நாளை தலவத்துகுடை கிராண்ட் மொனார்க் ஹோட்டலில் கைச்சாத்திடப்பட உள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக ரணவக்கவின் கட்சி உறுப்பினர்களின் கோரிக்கைக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பிக ரணவக்க பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து போட்டியிட்டார். அது மட்டுமல்லாமல் சஜித் பிரேமதாசாவை கடுமையாக விமர்சித்து நாற்பத்தி மூன்றாவது டிவிஷனை உருவாக்கி பின்னர் ஐக்கிய குடியரசு முன்னணியை உருவாக்கினார். மேலும் கடந்த நாட்களில் ராஜபக்ச இல்லாத கூட்டணியை ஆதரிப்பதாக தெரிவித்தார். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை கடுமையாக விமர்சித்த பாராளுமன்ற உறுப்பினர் சம்பிக ரணவக்க சந்தர்ப்பம் கிடைத்தால் தானும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன் என தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.